Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு உளுந்து கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உளுந்து கஞ்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ரெசிபிங்க. இன்னைக்கு நான் இதை அப்லோட் பண்ணிட்டேன். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த உளுந்து கஞ்சை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பாரம்பரியமாக உளுந்து கஞ்சி எப்படி வைப்போமோ அந்த மாதிரி நான் அந்த மெத்தடில் சொல்லி காட்டியிருக்கேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், உளுந்துல அதிக அளவு புரோட்டீனும் கால்சியமும் இருக்குங்க. எலும்பு வந்து வலுப்படுத்தும். இந்த மூட்டு வலி, உடம்பு வலி, கை கால் வலி இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் டெய்லி குடிக்கலாம். உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஒரு ஆறு மாதத்துக்கு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம் கம்மியான அளவில். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்குறேங்க. இதோட அளவு ஐம்பது கிராம். ஒரு நாலு பேருக்கு இது குடிக்கலாம். இது கூட பச்சரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நம்ம டீ குடிக்க யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, சின்ன டீ டம்ளர், அதில் ஒரு அரை கிளாஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்து வந்துட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். உளுந்து ஊறுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம எடப்பட்ட டைமில் இந்த வெல்லம், இது வெல்லம் போட்டு தான் இந்த உளுந்து கஞ்சி வைப்போம். அதுக்காக வெல்லம்லாம் நல்லா இடித்து தூள் பண்ணிக்கலாம். நீங்கள் பனை வெல்லம் இருந்தால் கூட பனை வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் தேவையான அளவு தேங்காவும் துருவி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் நீங்கள் துருவி போடுறதுக்கு பதிலாக தேங்காய் பால் எடுத்து கூட சேர்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவும் இடித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மணி நேரம் நல்லா உளுந்தும் அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். இந்த தண்ணி வந்து நம்ம அளந்தே சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி அளவு புதுசாக செய்கிறவங்களுக்கு தெரியாது. மிக்சி ஜாரில் உளுந்து அரிசியும் சேர்த்துட்டு பாருங்கள், அந்த ஊற வச்ச தண்ணி அரை கப்பு இருக்குது, ஒரு நூறு எம்எல் இருக்குது. இதை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அல்லது தண்ணி வந்து நீங்கள் அளந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க உளுத்தங்கஞ்சி காசுறதுக்கு. உயரம் கொஞ்சம் அதிகமானதாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த உளுத்தங்கஞ்சி காசும்போது பொங்கி வரும். அதுக்காக கொஞ்சம் அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த தண்ணி வந்து முக்கால் லிட்டர் எழுநூற்றம்பது எம்எல் சேர்த்துக்கோங்க. நாலு பேர் தாராளமாக குடிக்கலாம். நம்ம நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது நிறைய தருவாங்க. வெறும் வயிற்றுல இது சாப்பிடும்போது நல்லா வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அதனால அளவாக ஒரு நாலு பேருக்கு நான் சொல்லி காட்டியிருக்கேன். இந்த அளவு அவங்களுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் செய்யுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கரைச்ச உளுந்து மாவை எடுத்து இதில் வச்சுட்டு அந்த விஸ்கு வச்சுட்டு லோ ஃப்ளேமு அதை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. கட்டி விடாமல் பார்த்துக்கோங்க.
இப்போ அந்த கட்டி இல்லாமல் போனதுக்கப்புறமா அந்த விஸ்க் எடுத்துகிட்டு ஒரு கரண்டி வச்சுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த உளுந்து வந்து கொஞ்ச நேரம் வேகணும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அந்த உளுந்தோட பச்சை வாசனை அது வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனே ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே நீங்கள் மெதுவாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சதுன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். எனக்கு வந்து நான் இது வந்து கொஞ்சம் மெல்லிசான லேசான பாத்திரம்னு நினைக்கிறேன், அதனால அடி பிடிக்குது. அதனால நான் அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் மாற்றிக்கிறேன். ஒரு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்குறேன். அந்த நம்ம உளுந்து அளந்த கரண்டிலே சேர்க்கணும், அந்த ஸ்பூன்லேயே சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்தாச்சு. இதில் கல் மண் எதுவும் இல்லை, அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். ஒருவேளை கல் மண் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாவு கூட ஒரு கப் தண்ணி கம்மி பண்ணிட்டு வெல்லத்து கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து பாவாக கரைச்சி இது கூட சேர்த்து நல்லா காய்ச்சிக்கோங்க. இப்போ மெதுவாக இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அடி பிடிக்குது, அதனால் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. அவ்வளோதான். நல்லா அடிகனமான பாத்திரம் இருந்ததுன்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. ஏன்னா அதோட டேஸ்ட்டு அதெல்லாம் ஸ்மெல்லாம் வேறு மாதிரி போயிடும். அதனால் மாற்றிக்கிட்டேன். இப்போ நல்லா உளுந்து வெந்துருச்சு. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டால் போதும். அப்படியே காய்ச்சி காய்ச்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காயிட்டே போகும். நம்ம எடுத்துருக்கிற இந்த ஐம்பது கிராம் உளுந்துக்கு இந்த மூணு கப் தண்ணி கரெக்டான அளவில் இருக்கும். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா தான் இந்த இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இடித்து வச்சுருக்கிற ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. அரை கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு ரொம்ப கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா துருவின தேங்காய் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடு சுட போட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு கொடுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அவ்வளோ ஹெல்த்தியான இந்த உளுத்தங்கஞ்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை குடிச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோ உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக வலி இல்லாமல் நல்லா இருக்கும். சூப்பரான உளுந்து கஞ்சி தயாராகிடுச்சுங்க. நீங்கள் இந்த துருவின தேங்காய்க்கு பதிலாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னா என்னன்னு தெரியல, ஒரு சிலருக்கு வந்து அந்த தேங்காய் துருவி போட்டிருக்கிறது சாப்பிட பிடிக்காது. அதனால நீங்கள் கெட்டியான தேங்காய் பால் எடுத்துட்டு நீங்கள் உளுந்து கஞ்சி கூட கலந்து கூட குடிச்சிக்கலாம். அல்லது தேங்காய் இல்லாமல் கூட நீங்கள் குடிக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். சூப்பரான இந்த உளுந்து கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.